Welcome to Salem number properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான சூப்பர் சூப்பரான அற்புதமான ஒரு அற்புதமான பில்டிங் தான் அது. ஸோ வந்து ஜங்ஷன் பக்கத்தில், ரொம்ப பக்கத்தில், அதாவது ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் மிக அருகில் ஒரு சூப்பரான ஆயிரத்தி இரநூறு அடி லேண்டில் ஆயிரத்தி அறநூறு அடி கீழேயும் மேலேயும் சேர்த்து பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number one property display தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. உங்களுடைய கனவு இல்லம் காத்துட்ருக்கு. ஒரு அற்புதமான வடக்கு திசை வீடு, ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டிஸ் இது. பார்த்தீங்கன்னா தெரியும், பியூர் தேக்கு கதவு போட்டு வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு அற்புதமான பில்டிங் வாங்குறதுக்கு சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ் ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் பட்டனை ஆல்னு வரும், ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் உங்களை தேடி வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Full semi furniture work, fully semi furniture ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இம்மிடியட்டாக Salem number one properties call பண்ணி உடனடியாக உங்களுக்கு உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. ஸோ மாடுலர் கிச்சனுடன் கூடிய ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். வடக்கு திசையில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாத இந்த பில்டிங்கை உங்களுக்கு சொந்தமாகி உங்கள் ட்ரீம் ஹவுஸ் உங்களுக்கோசரம் காத்துட்ருக்கு. ஃபோர் பிஹெச்கே கொண்ட ஒரு அற்புதமான பில்டிங்குன்னு சொல்லி சொல்லலாம். நாலு பெட்ரூம் வசதியுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ வந்து ஒரு ரெண்டு பெட்ரூமு, ஹால், கிச்சனு அண்ட்டு ஒரு டைனிங் ஹாலுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக Salem number one properties call பண்ணி உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. வேறு லெவலான பில்டிங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து பார்த்திங்க ஒர்க்கிங் பார்த்துங்க, நல்லா டிசைன்ஸ் வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கி. இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் தேடுற உங்களோட ட்ரீம் ஹவுஸு உங்களை தேடி வரும். மறந்துட வேண்டாம். லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எனி பேங்க்கில் லோன் வசதி நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ வந்து ஒரு அற்புதமான பில்டிங் வாங்குறதுக்கு சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட லேண்ட் இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா வெறும் lowest cost, very very lowest காஸ்ட்டில் construction field பண்ணிகிட்ருக்குறோம். லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டுன்னு நம்மளே அதை வாங்கி கொடுத்துட்றோம். ஸோ வந்து ஒரு அற்புதமான ஒரு பில்டிங் கட்டுறதுக்கும் ஒரு ரெடி டு மூவில் ஒரு பில்டிங் வாங்குறதுக்கும் சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வாங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ் இமீடியட்டாக வந்து உங்களுடைய கனவு இல்லத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸ்லேருந்து ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியில் நெத்திமேடு எஸ்பி ஆஃபீஸ் பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ஒரு ஆஃபீஸில் நம்ம சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வந்து ஒரு மிஸ் பண்ணாமல் நேரடியாக விசிட் வரணுன்னா கால் பண்ணுங்கள், லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். ஸோ நம்ம ஆஃபீஸ் விசிட் வாங்க, உங்களோட என்ன பட்ஜெட்டுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு தகுந்த பட்ஜெட்டில் உங்களோட லோயஸ்ட் காஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ஹையஸ்ட்டாக நான் வாடகைக்கு வாடகை பர்பஸில் பார்க்குறேங்க அப்படின்னாலும் நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு ஏதோ ஏதேனும் ப்ராப்பர்ட்டிஸ் தேவைப்பட்டால் இமீடியட்டாக salem number one properties call பண்ணி உடனடியாக வந்து உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிலிட்டி நம்மகிட்ட இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். வடக்கு கிழக்கு ஸோ ஃப்ளாட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு மூணு லட்ச ரூபா இருந்தால் போதும், நீங்களும் ஒரு ஃப்ளாட்ஸ் வாங்கலாம். மூணு லட்ச ரூபாயிலேருந்து ஃப்ளாட்ஸ் ஸ்டார்டிங் நம்மகிட்ட வீட்டு மனைகள். ஸோ வந்து லோயஸ்ட் காஸ்ட்டு, ஸோ ரொம்ப லோயஸ்ட் காஸ்ட்டில் பார்த்துட்டு இருக்கோம் சார்னா நம்மகிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you for வாட்சிங். இதோட வீடியோ இன்னொரு சந்திக்கலாம்.